Hi friends, வணக்கம். நான் காதல் மனசு, இது உங்கள் கெவின் ராஜாங்கம். செகண்ட் லவ் பண்ணிட்டு மீண்டும் எக்ஸ் லவர்கிட்ட வந்தால் அவங்கள ஏற்றுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதாவது காதலிச்சு பிரேக்கப் ஆன ஒருத்தவங்க தன்னுடைய காதலனோ காதலியோ விட்டுட்டு போய் செகண்டாக இன்னொருத்தரை லவ் பண்ணுறாங்க. அவங்க அங்கே லவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்பி எக்ஸ் லவர் ஆகிய நம்மக்கிட்டே வராங்க அப்படின்னா அவங்கள ஏற்றுக்கலாமா அப்படிங்கிறது தான் கேள்வி. கண்டிப்பாக இது யோசிக்க வேண்டிய விஷயந்தான். நிறைய நடக்குது. ஏற்றுக்கலாம். இந்த காதலை உண்மையாக அவங்க செஞ்சு ஒரு தவறுதலுக்காக நம்மளை தப்பாக புரிஞ்சு அவங்க வெளியில் போயிட்டு அங்கே தனிமையில் இருக்க முடியாமல் நம்மளை பிரிஞ்ச சோகத்தில் இன்னொருத்தரோட பழகி ஒரு காதலை உருவாக்கி அங்கே ஒரு காதல் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு திரும்ப நம்ம வரும்போதோ அல்லது நம்மளுடைய ஞாபகத்திலோ திரும்பியும் நம்மக்கிட்ட அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா உண்மையான ஒரு வருகையாக இருந்தால் ஏற்றுக்கலாம், தப்பே இல்லை. ஆனால் ஏன் ஏற்றுக்கணும், என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட பழகிட்டு நம்மளை பிரேக்கப் பண்ணிவிட்டு இன்னொருத்தரோட ஒரு காதலை பண்ணும்போது நம்ம கூட எப்படி இருந்தாங்களோ அது மாதிரி அங்கே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த புதிய காதலர் இருக்காங்கல்ல, அவங்க எந்த மாதிரி அவங்ககிட்ட நடக்கிறாங்களோ அப்படி நடந்து கொள்ளும் போதெல்லாம் அவங்களுக்கு நம்ம ஞாபகம் வரும். அவங்க அப்படி இருந்தாங்க, இவங்க இப்படி இல்லையே, அவங்க இப்படியெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டாங்க, ஆனால் இவங்க அப்படி பார்த்துக்கலையே அப்படிங்கிற அந்த ஒப்பிடல் வரும், கம்பேரிசன் வரும். அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒருவேளை நம்ம பெட்டராக தெரிவோம், எக்ஸ் லவர் ஆகிய நம்ம பெட்டராக தெரிவோம். அப்படி பெட்டராக தெரியும் போது அந்த செகண்ட் லவ்வை விட்டுட்டு நம்ம கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் ஃபஸ்ட் லவ்வையும் விட்டுருவாங்க, செகண்ட் லவ்வையும் விட்டுருவாங்க, தேர்ட் லவ்வுக்கு நம்மக்கிட்ட வர மாட்டாங்க, தேர்ட் புது பர்சன்கிட்ட தேடி போவாங்க. அப்படிப்பட்டவங்க சுத்தமாக நம்பவே கூடாது. ஏன்னா அவங்களுடைய தேடல் வேற அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். முதல் லவ் பண்ணிட்டு செகண்ட் லவ்வுக்கு வரும்போது நம்ம கொஞ்சம் மனிதாபிமானத்தில் யோசித்தோம் அப்படின்னா, நம்மளை விட்டு அவங்க போகும்போது எப்படி நமக்கு வலிச்சதோ அதே மாதிரி செகண்டாக லவ் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தரை விட்டுட்டு எக்ஸ் லவ்வராக்கி நம்மக்கிட்ட மீண்டும் வரும்போது அந்த ஃபர்ஸ்ட் லவ்வில் இருக்கிறவங்களுக்கும் அப்படி தான் வலிக்கும். அப்படி ஒரு வலியை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய லவ்வரை ஏற்றுக்கலாம், எக்ஸ் லவ்வரை. இல்லை நம்மளை மாதிரி அவங்களும் இருக்கக்கூடாது, வலிக்கக்கூடாது, நம்மளுடைய எக்ஸ் லவர் அவங்க கூடவே இருக்கட்டும், அந்த செகண்ட் லவ்லேயே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்கள ஏற்றுக்க தேவையில்லை. இப்படி நிறைய காரணங்கள் இருக்குது ஏற்றுக்கலாமா வேணாமான்னு. எந்த நோக்கத்தில் வராங்க அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும்.
அப்படியே நீங்கள் ஏற்றுக்கிட்டா கூட அந்த காதல் பழையபடி ஒரு சகஜமாக இருக்குமா அப்படிங்கிறத யோசிக்கணும். நிச்சயமாக இருக்க வாய்ப்பில்லை. உடைந்த கண்ணாடி ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் புரிஞ்சிக்காமல் போனவங்க அதுக்கப்புறம் இன்னொருத்தரோட ஒப்பிட்டு பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டு வரும்போது தாராளமாக ஏற்றுக்கலாம். அந்த லைஃப் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வேணும் அப்படின்னு தான் திரும்பி வராங்க. ஸோ கண்டிப்பாக ஏற்றுக்கலாம். ஆனால் அதில் உண்மைத்தன்மை கண்டிப்பாக இருக்கணும். அந்த உண்மைத்தன்மையை புரிஞ்சிக்கிற அளவுக்கு நமக்கு நாலேஜ் வேணும். மீண்டும் மீண்டும் ஏமாந்துடக்கூடாது. திரும்பவும் நம்மளுடைய அந்த பழக்க வழக்கங்கள், நம்ம அவங்களோட பழகின விதம், நெருங்கியிருந்த நினைவுகள் மறக்க முடியாமல் மீண்டும் யூஸ் பண்ணிக்கணும்னு வரவங்க இருக்காங்க. அந்த மாதிரி வரவங்களை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா அது மீண்டும் உங்களுக்கான ஒரு ஆபத்து. சில பேர் நம்மை பிரிந்த பிறகு, அதாவது முதல் காதலை பிரிந்த பிறகு வெளியில் போயிட்டு சிங்கிளாகவே இருப்பாங்க. இரண்டாவது காதல் பண்ணவே மாட்டாங்க. நமக்காக காத்திருக்கலாம், அல்லது காதலே வேண்டாம் அப்படின்னு தனிமையில் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் நீண்ட யோசனைக்கு பிறகு ரொம்ப யோசிச்சு நம்ம கூட வந்து சேரலாம். அப்படிப்பட்டவங்களையும் ஏற்றுக்கலாம். அது வாழ்க்கையில் ஒரு தெளிவு கிடைச்ச பிறகு அவங்க நம்மளோட வராங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது. அதனால் திரும்பி வர்றதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்கள் மனநிலையை பொறுத்தது. அப்போது முதலில் உங்களை ஏமாற்றி விட்டு போன உங்களுடைய எக்ஸ்லவர் இரண்டாவதாய் ஒருவரை காதலித்து இப்போது அவரை விட்டு உங்ககிட்ட வரும்போது அந்த ரெண்டாவது காதலையும் ஏமாத்துற மாதிரியான ஒரு அர்த்தம் தான். ஸோ அப்போ ரெண்டு பேருடைய மனசும் கெடுது ஒரு ஆளால். இதை நீங்கள் விரும்புகிறீங்களா இல்லை இதை நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஸோ நிறைய காரணங்கள் இருக்குது. ஒவ்வொரு எக்ஸ்லவரும் திரும்பி வரும்போதும் நிறைய நிறைய காரணங்கள் இருக்குது. ஒவ்வொரு காரணத்தையும் புரிஞ்சுக்கிட்டு எது சரி அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போனோம்னா லைஃப் நல்லா தான் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.